கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய வருடத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே இந்த காணொளி மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இங்கே ஒரு பரிசேயன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய வீட்டிற்கு விருந்திற்கு அழைக்கிறான். இயேசு கிறிஸ்துவும் அவனை ஏற்றுக்கொண்டு அவனுடைய அழைப்பை ஏற்று அவனுடைய வீட்டிற்கு சென்று அவனோடு கூட விருந்து சாப்பிடும்படியாக, அவனுடைய பந்தியிலே இருந்து விருந்து சாப்பிடும்படியாக அவனுடைய வீட்டிற்கு இயேசு கிறிஸ்து சென்றிருந்தார். அப்பொழுது அவர் அங்கே உள்ளே பந்தியில் இருக்கின்ற பொழுது பந்தியில் இருக்கின்ற ஒரு செய்தியை அந்த ஊரில் இருந்த பாவியான ஒரு ஸ்திரீ கேள்விப்பட்டு அவள் அந்த வீட்டிற்குள்ளே வந்து அவருடைய பாதங்களுக்கு பின்பாக நின்று கொண்டு தன்னுடைய கண்ணீரினால் அவருடைய பாதங்களை நனைத்தாள். அவருடைய கண்களிலிருந்து கண்ணீர் தாரை தாரையாக ஓடிக்கொண்டிருந்தது. அந்த கண்ணீரினால் அவருடைய பாதங்களை அவள் கழுவினாள். அவள் அழுது முடித்த பிற்பாடு தன்னுடைய தலைமயிரினால் அந்த கண்ணீரை துடைத்தாள். துடைத்து முடித்துவிட்டு அவள் ஒன்று ஒன்றை கொண்டு வந்திருந்தால், ஒரு பரிமள தைலத்தை ஒரு பரணியில் அவர் கொண்டு வந்திருந்தாள். அந்த தைலத்தை அவருடைய பாதத்திலே ஊற்றினாள். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த இயேசுவை விருந்துக்கு அழைத்திருந்த அந்த பரிசேயனாகிய சீமோன் அவன் மனதுக்குள்ளே ஒன்றை நினைத்துக் கொள்கின்றான். இவள் பாவியாயிருக்கிறாளே, தன்னை தொடுகிறவள் பாவி என்று சொல்லி இவர் அறிந்திருந்தால் அவள் தொடுவதற்கு இவர் அனுமதித்திருப்பாரா என்று சொல்லி தன்னுடைய மனதிலே சிந்தித்துக் கொண்டிருந்தான். அவனுடைய சிந்தனையை இயேசு கிறிஸ்து அறிந்து, சீமோனே, நான் உன்னிடத்தில் ஒன்று கேட்கிறேன், அதை நீ எனக்கு சொல்ல வேண்டும் என்று சொல்லி கேட்கிறார். உடனே அவன் சொல்லுங்க ஆண்டவரேன்னு சொல்றான். ஒருவன் ஒரு மனிதனிடத்திலே இரண்டு பேர் கடன் பட்டிருந்தார்கள். ஒருவன் ஐம்பது வெள்ளிக்காசு கடன் பட்டிருந்தான், இன்னொருவன் ஐநூறு வெள்ளிக்காசு கடன் பட்டிருந்தான். கொடுப்பதற்கு கொடுப்பதற்கு அவர்களுக்கு நிர்வாகம் இல்லாத பொழுது, கொடுக்க முடியாமல் போன பொழுது அந்த மனிதன் அந்த இரண்டு பேருக்கும் அவருடைய கடனை மன்னித்து விட்டான். இப்பொழுது இந்த ரெண்டு பேர்ல யாரு அந்த மனிதனிட்ட அதிக அன்பா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுது, யாருக்கு அதிகமா மன்னிச்சாங்களோ அவங்க அந்த மனிதன்கிட்ட யார் தன்னை மன்னித்தார்களோ அவர்களிடத்துல அதிக அன்புள்ளவர்களாய் இருப்பார்கள் என்று சொல்லி அந்த சீமோன் என்கிறதான பரிசேயன் சொன்னான். சரியாய் நீ உத்தரவு சொன்னாய். நான் உன் வீட்டுக்கு வந்தேன், நான் கால் கழுவுறதுக்கு நீ எனக்கு தண்ணி தரல, நீ என்னை முத்தம் செய்யல, ஆனா அவ தன்னுடைய கண்ணீரினால் என் பாதத்தை கழுவினாள். நீ என்னை முத்தம் செய்யவில்லை, அவளோ என் பாதத்தை ஓயாமல் முத்தம் செய்தாள். நீ என் தலைக்கு எண்ணெய் தேய்க்கவில்லை, எண்ணெய் கொடுக்கவில்லை, ஆனால் அவளோ என் கால்களுக்கு பரிமள தைலத்தை அவள் பூசினாள். எனவே நான் உனக்கு சொல்லுகிறேன், இவள் செய்த எல்லா பாவங்கள், அநேக பாவங்கள் இவளுக்கு மன்னிக்கப்பட்டது என்று சொல்லி அவளை பார்த்து, மகளே உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்று சொல்லி அவளுடைய பாவத்தை ஆண்டவர் மன்னித்தார். அப்பொழுது ஒன்றை சொன்னார், எவன் அதிகமாய் அன்பு கூறுகிறானோ அவனுக்கு அதிகமாய் மன்னிக்கப்படும். எவனுக்கு அதிகமாய் மன்னிக்கப்படுகின்றதோ அவன் அதிகமாய் என்னிடத்தில் அன்பு கூறுவான். எவன் கொஞ்சமாய் எவனுக்கு கொஞ்சமாய் மன்னிக்கப்படுகிறதோ அவன் கொஞ்சமாய் அன்பு கூறுவான் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கும் நாம் கேள்விப்படுகின்றோம், இவன் கொலைகாரன், இவன் தண்டிக்கப்பட்டவன், இவன் சிறைக்கு சென்று வந்தவன் என்று சொல்லி நாம் சிலரை பார்த்திருப்போம். ஆனால் அவர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு மற்ற எல்லாரை விட அவர்கள் இயேசுவினிடத்திலே அதிக அன்பாயிருப்பார்கள். இயேசுவுக்காக அதிக வைராக்கியத்தோடு கூட ஊழியம் செய்து கொண்டிருப்பார்கள். இதற்கு காரணம் என்ன? அவர்கள் செய்த அநேகம் பாவங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மன்னித்தபடியினாலே, நான் செய்த இவ்வளவு பெரிய பாவத்தை இயேசு கிறிஸ்து மன்னித்தாரே என்று சொல்லி அவரிடத்திலே அதிக அன்புள்ளவர்களாயிருக்கிறார்கள். இதுதான் உண்மை. இன்றைக்கும் நம்முடைய சென்னை பட்டணத்திலே மோசமான ஏரியா என்று சொல்லி சொல்லப்படுகின்றதான சில பகுதிகளிலே ஆண்டவருடைய அன்பு அந்த பகுதி பகுதிக்கு கடந்து சென்ற பொழுது, ஆண்டவருடைய அன்பை ஏற்றுக்கொண்ட பொழுது, அந்த பகுதியே கிறிஸ்தவ பகுதியாக மாறி இருக்கின்ற பொழுது, அங்கே அதுவரையிலும் துன்மார்க்கமாய் வாழ்ந்திருந்த அநேகர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய எல்லா பாவத்தையும் விட்டுவிட்டு இயேசுவுக்காய் உண்மையாய் இன்றைக்கும் இயேசுவிற்காய் உண்மையாய் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள், இயேசுவுக்காய் ஊழியம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். தன்னுடைய எல்லா பாவத்தையும் மன்னித்த அந்த இயேசுவுக்காக அவர்கள் வைராக்கியமாய் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கும் ஆண்டவர் உங்களுடைய பாவங்களை மன்னிக்கின்ற பொழுது, உங்களுடைய பாவங்களை உங்களுக்கு உணர்த்துகின்ற பொழுது, அந்த பாவங்களை நீங்கள் அவரிடத்தில் அறிக்கை செய்து அந்த பாவத்தை ஆண்டவர் மன்னிக்கின்ற பொழுது, நீங்கள் அந்த பாவத்தை விட்டு விடுகின்ற பொழுது ஆண்டவர் உங்களையும் பயன்படுத்த முடியும். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா.